எல்லோருக்கும் வணக்கம். தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அம்மா கூட ஒரு பர்ஃபெக்ட் சூப்பரான ஒரு கான்வர்சேஷன் போகும். அம்மா பொண்ணு செம்ம க்யூட்டாக இருப்பாங்க. அண்டு பவிக்கும் ஹனிக்கும் சின்ன சின்ன சண்டை போகும், பொசசிவ்னஸ் போகும். ஸோ இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அண்டு பவியும் ஆஃபீஸ் குயினும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோயிலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் போவாங்க. அண்டு அதுலேயும் இந்த ஃப்ரைடே சாட்டர்டேனா கம்பல்சரி கோயிலுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வீக்லி வீக்லி கோயிலுக்கு போகிறது, அங்கே அவங்களோட குவாலிட்டி டைம்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது, நல்லா என்ஜாய் பண்ணுறது, இப்படி அவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த பவுண்ட் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களோட அவங்களோட உலகத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஆஃபீஸு ஆஃபீஸ் வீட்டில் கொஞ்சம் தூரம் பைக் ட்ராவலு, அப்பப்போ மூவி, அப்பப்போ எங்கேயாச்சும் வெளில போகிறது, அப்பப்போ இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது. ஸோ ஆஃபீஸ் குயினை பார்த்தீங்கன்னா பவியை கூட்டிகிட்டு போகிறது, இதையெல்லாம் தாண்டி ஆஃபீஸ் குயின் பவியை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது. அதுவும் அவங்க அப்பா அவங்க அம்மா ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப். ஸோ பவிக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது நல்ல ஒரு அட்டாச் இருக்கும் அவங்க கூட. அதே மாதிரி பவிக்கு ஆஃபீஸ் குயின் கூடயும் ஒரு நல்ல அட்டாச் ஆகிடும். அவங்களுக்கு க கஷ்டமாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருந்தாலும் மோஸ்ட்லி நம்மளோட ஹனியை பற்றி தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணுவாங்க. அவள் இப்படி சண்டை போட்டா, அப்படி சண்டை போட்டா, இதை பண்ணுறா, அதை பண்ணுறா, எதை பண்ணுற, எதை பண்ணாலும் அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. இவங்களும் சரி அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னா நீ ஏன் கோவப்படுற, நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ அப்படின்னு இவங்களும் இவங்க சைட்லேருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. சில மிஸ்டேக் இவங்க பண்ண பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இங்கே பாரு பவி, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத, இப்படி இரு, இதெல்லாம் நார்மல் தான், சகஜம் தான். அண்டு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்குள்ளே ஃபைட் இல்லைன்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ உங்களோட ஃபைட் தான் உங்களோட க்யூட்டே. அது இல்லாமல் உங்களுக்கு ஃபைட் பண்ணாலும் நீங்கள் ரெண்டு பேரும் உடனே ரெண்டு பேரும் மெர்ஜ் ஆயிடுறீங்க, சீக்கிரமாகவும் ஒன்று சேர்ந்துடுறீங்க. ஸோ அந்த பிரச்சனை ரொம்ப நேரத்துக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அது என்னமோ கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நீ கூட இரு, எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பவி, நான் உன் கூட இல்லாமல் வேறு யார் இருப்பா? கண்டிப்பாக நான் உன் கூட இருப்பேன். நீயே வேணான்னு சொன்னாலும் நான் உன்னை விட்டு போகிறதா இல்லை. உன் கூட உன்னோட ஃப்ரெண்டாக, அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டாக எப்போ உன் கூட இருப்பேன். உன்னோட நல்லது கெட்டதுக்கு கண்டிப்பாக உன் கூட தோள் கொடுக்கறதுக்கு கூடயே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லுவாங்க. ம் thanks எல்லாம் போகணும், சொன்னது போதும், எனக்கு thanks வேணாம், ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படிம்பாங்க. அடி பாவி, இந்த நேரத்தில் என்னடி ஐஸ்கிரீம் அப்படின்னு. மோஸ்ட்லி அவங்க ஆஃபீஸ் முடிச்சு தான் நைட் டைமில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட கான்வர்சேஷன் நைட் டைமில் போயிட்டுருக்கும் இந்த வண்டியில் வரும்போது. ஸோ அப்போ இருந்துட்டு சரி சரி நான் வாங்கி தரேன் ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி ரெண்டு பேரும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பவி அவங்க ரூமில் ஹனி சாரி ஆஃபீஸ் குயினே ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஹனி கூட நல்ல கம்யூனிகேஷன், நல்லா ஜாலியாக பேசிட்டு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கோம். அப்பப்போ சண்டை இதெல்லாமே போயிட்டுருக்கும். ஒரு நாள் அவங்க கேட்பாங்க, பவி கேட்பாங்க, ஏ ஹனி எனக்கு உன்னை பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஏன் என்னாச்சு திடீர்னு அப்படின்னு கேட்பாங்க. தெரியல, நீ என் கூட டெய்லியும் பேசுகிற, நோ அப்பப்போ எனக்காக வீடியோ கால் கூட பண்ணுற, பட் இருந்தாலும் ஏதோ உன்னை மிஸ் பண்ணுற பண் பண் பண்ணுற மாதிரி என்ன ஃபீல் ஆகுது, எனக்கு உன்னை ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, இவ்வளோ நாள் பொறுத்த, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, சீக்கிரமாகவே வந்துடுவேன், உன்னை நேரில் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சொல்கிற, பட் அந்த நாள் எப்போ வருமோ அப்படின்னு தெரியல, நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அந்த நாள் சீக்கிரம் வரணும்னு ஆசையாக இருக்குது, என்னமோ தெரில, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு தோன்ற அந்த ஒரு ஆர்வம் வேறு எதுலையுமே எனக்கு இருந்ததில்லை, ஏன்னு தெரில, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு தோணுது அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி பேசிகிட்டு இருந்ததும் ஹனி என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இவ எமோஷ்னல் ஆகுறா, ஸோ இவளை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உடனே சரி எங்கே ரெண்டு மூணு நாளாக சரியாகவே பேசலை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எதுவும் இல்லையே, நான் டெய்லியும் உன்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுகிறதா, பட் ஏனோ தானோன்னு பேசுகிற, ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்கிற, நீ உன் ஃப்ரெண்டு வந்ததும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிற, நான் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிற அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஏய் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, வர வர நீ அவளையும் என்ன வேறு வேறு மாதிரி பார்க்குற பார்த்தியா, அவள் உனக்கும் தானே ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டுன்னா உனக்கும் தானே ஃப்ரெண்டு, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. உடனே ஹனி நினைப்பாங்க, என்ன இவ மைண்ட் செட்டே சேஞ்ச் ஆக மாட்டேங்கிறா, எமோஷ்னலாகவே இருக்காளே, இவளை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரியலையே, டக்குன்னு தூங்க போகிறேன்னு சொன்னால் கூட அது சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால ம் சரி ஓகே என்ன பண்ணலான்னு இருக்க நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ம் நாளைக்கு என்ன ஆஸ் யூஷுவல் ஆஃபீஸ் போவேன் வருவேன், அவ்வளோதான், வேறு என்ன பண்ணுறது, ஸ்பெஷலாக ஒன்றும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ நான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என்னாச்சு திடீர்னு? சும்மா பாட்டி ஊருக்கு போகலான்னு இருக்கேன், ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து கம்மிங் ச சண்டே சாட் சாட்டர்டே சண்டே லீவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்போது என் கூட பேச மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆ பேசுவேனே, ஏன் அப்படி கேட்குற அப்படிம்பாங்க. இல்லை நீ ஊருக்கு போனால் பாட்டி தாத்தா கூட கொஞ்சம் பிஸி ஆகிடுவ, அதனால் நான் கேட்டேன் அப்படிம்பாங்க. ச்சே அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, இப்போ என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருப்ப அப்படின்னு கேட்பாங்க. ம் கண்டிப்பாக பேசிக்கிட்டு தான் இருப்பேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பவியோட மைண்ட் செட் பார்த்திங்கன்னா மாறவே மாறாது, அவங்க அந்த ஒரு எமோஷன் ஃபீல்லையே இருப்பாங்க. அப்போது பவி ம ஹனி இருந்துட்டு இல்லை இதுக்கு மேலே இந்த கம்யூனிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணால் இவ ரொம்ப எமோஷனல் ஆகிடுவா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி ஆ சரி பவி, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூக்கம் வர மாதிரி இருக்குது, நான் போய் தூங்கட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் என்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம்ல அப்படிம்பாங்க. இல்லை பவி ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிம்பாங்க. சரி நான் மட்டும் பக்கத்தில் இருந்திருந்தா நானே உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு இன்னும் அவங்க எமோஷ்னலாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்போது அவங்க வந்துட்டு பவி ஜஸ்ட் ரிலாக்ஸ், எனக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு டயர்டு தான், நான் படுத்து தூங்கினேன்னா சரியாக போயிடும், இதுக்காகலாம் நீங்கள் வரணும்னுலாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அப்போது என்னை அங்கே வர வேணான்னு சொல்கிறியா, உன்னை பார்க்க வேணான்னு சொல்கிறியா, உன்னை பார்த்துக்க வேணான்னு சொல்கிறியா அப்படிம்பாங்க. நான் அப்படி சொல்லலை, அதுக்காக ஒரு அப்படின்னு இருப்பாங்க. இல்லை வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேணாம், நானே பார்த்துக்கிறேன், ஓகே it's okay, no problem, எனக்கு புரியுது, நீ போய் தூங்கு போ அப்படிம்பாங்க. நீ ஓகே தானே அப்படிம்பாங்க. ஆ நான் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எப்போ தோணுதோ அப்போ பேசு அப்படிம்பாங்க. ஏன் தான் நீ இப்படியெல்லாம் பேசுறியோ எனக்கு தெரிய மாட்டேங்குது, உன்கிட்ட பேச பிடிக்காமலையா நான் பேசுகிறேன், உனக்கு எப்போ தோணுதோ அப்போ பேசுனா என்ன அர்த்தம், எனக்கு பேசணும்னு தோணுது, உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, எனக்கும் உன்னை பார்க்கணும்னு தோணுது, எனக்கும் உன்னை பார்த்து அப்படின்னு இழுப்பாங்க. ம் என்னை பார்த்து அப்படிம்பாங்க. பார்த்து ம் பார்த்து பார்த்து அப்படிம்பாங்க. ம் பார்த்து சொல்லு அப்படிம்பாங்க. ம் ஒன்றும் இல்லை, பார்க்கணும் அவ்வளோதான் அப்படிம்பாங்க. ம் அவ்வளோதானா, அதுக்கே இவ்வளோ ராகம், சும்மா அப்படிம்பாங்க. ஓ அப்படி, ம் பட் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு நிறைய ஆசை இருக்குது அப்படிம்பாங்க. ஆசையா, என்ன ஆசை அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ம் அது என்னுடைய ஆசை, உன்னை பார்த்ததும் ஃபஸ்ட்டு உன் கன்னத்தில் அப்படிம்பாங்க. ஆ கன்னத்தில் அப்படிம்பாங்க. கன்னத்தில் அப்படிம்பாங்க. ம் கன்னத்தில் சொல்லு, அப்புறம் உ உன்னை பார்த்ததும் ஃபஸ்ட்டு உன் கன்னத்தில் அப்படிம்பாங்க. ம் அதுதான் சொல்லிட்டியே, ம அப்புறம் பார்த்ததும் கன்னத்தில் அப்படிம்பாங்க. அது வந்து உன் கன்னத்தில் அப்படின்னு மறுபடியும் இருப்பாங்க. பவி சொல்லு அப்படிம்பாங்க. நாலு அறை அறையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அறையா எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ம் என்ன எப்படியெல்லாம் நீ சுத்த விட்டுட்டு இருக்க, அதுக்கு தான் உன்னை பார்த்ததும் நாலு அறை அறையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயையோ அப்போனா நான் உன்னை பார்க்கவே மாட்டேன்ப்பா, நீ மட்டும் நாலு அறை அறையணுங்கிற, நீ ஒரு அறை அரைஞ்சாலே நான் தாங்குவேனான்னு தெரியல, நீ என்னடான்னா நாலு அறை சொல்கிற, என்னால் முடியாது, ஸோ நான் அதுக்காகவே உன்னை பார்க்க வர மாட்டேன். ஏய் என்ன நீ விளையாட்டு கூட அப்படியெல்லாம் சொல்லாத ப்ளீஸ், என்னை பார்க்க மட்டும் பார்க்காம வராமல் மட்டும் இருந்துடாத, எனக்கு உன்னை பார்க்கணும், அட்லீஸ்ட் உன் கணத்தில் ஒரே ஒரு அறை அதுக்காகவாவது வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயையோ வேணாம்ப்பா, சின்னதாக அடிச்சுக்கிறேன்னு அப்படிம்பாங்க. நோ, ஏய் எனக்கு தெரியாது, எனக்கு உன் கண்ணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தரமாட்டேன் அப்படிம்பாங்க. நீ என்ன தர்றது, நானே எடுத்துப்பேன் அப்படிம்பாங்க. ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? ஆ இருக்கு, நான் யாரை கேட்கணும் அப்படிம்பாங்க. என்ன கேட்கணும்? Hello, you are my honey, நீ என்னோட ஹனி, அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் யாருக்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் அவசியம் கிடையாது அப்படிங்கிறது. அது எப்படி அவ்வளோ உரிமையாக சொல்கிற உன்னோட ஹனின்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ என்னோட ஹனி தான், நான் என்ன உனக்கு என்ன உனக்கு எழுதியா கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. இது ஏன் சொத்து, ஏன் சொத்தையே எனக்கு யார் எழுதி கொடுக்கணும், ஆல்ரெடி நான் எப்போவோ எழுதிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே எழுதிக்கிட்டேன், எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் எழுதுனேன் அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய மனசு அப்படிங்கிற கோவிலில் அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதாவது என் இதய துடிப்பு அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிட்ட அந்த ஓசை மூலியமாகவே நான் எழுதிக்கிட்டேன். அதுதான் எனக்கு மணி ஓசை, அதுவே எனக்கு சிக்னல் கொடுத்துருச்சு. ஸோ நான் என் இதயத்தில் எழுதிட்டேன், நீ இதே என்னோட சொத்து அப்படிங்கிறது. ஸோ என் என்னோட இதயமும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டுச்சு, நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, உன் இதயத்தில் எழுதுகிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆளா அப்படிம்பாங்க. என்னமோ சின்ன ஆள் தான், பட் என்னுடைய இதயத்தில் வைக்கிற அளவுக்கு சின்ன ஆள் தான், அது ஒன்றும் பெருசு இல்லை, பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எத்தனை நாளைக்கு வச்சுட்டு இருப்ப? வெயிட் ஏறுற வரைக்கும் வச்சுட்டு இருப்பேன், அப்புறம் இறக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அப்போ வெயிட் ஏறிடுச்சுன்னா இறக்கிடுவேன், டெஃபினெட்லி இறக்கி வேறு பெட்டிக்குள்ளே போட்டு மூடி வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பெட்டிக்குள்ளே போட்டு மூடி வச்சிடு, வெளில விட்டுறாத, எங்கேயாவது நான் எஸ்கேப் ஆகிடுவேன்பாங்க. அதுக்காக தான் நான் பெட்டிக்குள்ளே வைக்கிறேன், இல்லைன்னா நான் ஒன்று ஃப்ரீயாக வெளில விட்டுருவேன். அந்த பெட்டியும் என்னோடது தான், நீயும் என்னோடது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விதத்தில் நீ என்ன உன்னோடதுன்னு சொல்கிற? எல்லா விதத்துலேயும் தான் அப்படிம்பாங்க. எல்லா விதம்னா friend, wellwisher, guidance, extra extra அப்படிம்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரால என்ன பண்ணும், உனக்கு என்னெல்லாம் போடணும்னு தோணுதோ அதெல்லாம் போட்டுக்கோ அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படிம்பாங்க. ஆ நிஜமாதான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பவி விளையாடாத, நீ சொல்கிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரால நிறைய சேரும் அப்படிம்பாங்க. ம் அப்படின்னு சேரப்போகுது அப்படிம்பாங்க. நிறைய சேரும் பவி, கொஞ்சம் யோசிச்சு சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை ஹனி, நான் உண்மையை தான் சொல்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரால உனக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோ. நீ என்ன வேர்டு சேர்த்தாலும் எனக்கு ஓகே தான். நீ என்ன வேர்டு எது எதுவாக வேணாலும் சேர்த்துக்கோ அந்த இடத்துல.
ஒரு ஃப்ரெண்டு, சிஸ்டர், வெல்விஷர், கைடு, குரு, இப்படி எந்த வேர்டு வேணாலும் நீ சேர்த்துக்கோ, இன்னும் வேணாலும் சேர்த்துக்கோ, என்ன வேணாலும் சேர்த்துக்கோ, நீ எனக்கு எந்த பேர் கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான். பட் அது என்ன பேருன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் நான் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆச்சு உனக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிற அப்படிம்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியல ஹனி, நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நானே டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுறேன், அப்புறம் என் வேர்ட்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இல்லாமல் எப்படி இருக்கும் அப்படிம்பாங்க. இல்லை நீ பேசுகிற விதமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கரெக்டு தான், உன்னை உன் கூட பேசும்போது ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு, உன்னை பார்த்ததுக்கப்புறம் டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கேன். எப்போ பார்த்தாலும் நான் ஆஃபீஸ் குயின் கிட்ட அடிக்கடி உன்னை பற்றி பேசுகிறேன். இப்போது அவெல்லாம் சொல்கிற விஷயம் ம் எனக்கு புரியுது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சொல்லுவாள். அதை நான் சம்டைம் யோசித்து பார்க்கும்போது ஒரு விதமாக தெரியுது, ஆனால் அது அந்த விதமானு எனக்கு தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சதை நான் அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கு நீ என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல, இதுதானான்னு எனக்கு புரியல, புரிய வைப்பியான்னு எனக்கு தெரியல, நீ புரிய வச்சா எனக்கு புரியுமான்னு தெரியல, நான் அதை புரிஞ்சு புரிஞ்சு உனக்கு அதை நான் புரிய வைப்பேனானும் எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் ஒன்று நீ புரிஞ்சுக்கோ, இல்லை நானாவது அதை புரிஞ்சுக்கணும், பட் ஏதோ புரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன புரியுது அப்படின்னு கேட்பாங்க. அதான் சொன்னனே, எனக்கு புரியுது, உனக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் உனக்கு தெரிய வருமானு எனக்கு தெரியல. அந்த எனக்கு தெரிஞ்சது எனக்கு புரிஞ்சது அது கரெக்டானு அதுதானா அதுதானா அப்படின்னு நான் முடிவெடு முடிவு எடுக்க கொஞ்சம் குழப்பமா இருக்குது. நீ ஒருவேளை சொன்னால் எனக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது ஃபஸ்ட்டு உனக்கே புரியுதான்னு எனக்கு தெரியல. உனக்கு புரிகிற மாதிரி நான் அதை சொல்லுவேனான்னு எனக்கு தெரியல, சொல்லி புரிய வைப்பேனானும் எனக்கு தெரியல. நானே இவ்வளோ குழப்பத்தில் இருக்கேனே, அட்லீஸ்ட் நீ அதை உணர்ந்து நீயா சொன்னால் என் குழப்பம் தீரும்னு நான் நினைக்கிறேன். அது குழப்பமாகவே இருக்குமா, இல்லை குழப்பம் தீருமா, நீ தெளிய வைப்பியா, இல்லை நானே தெரிஞ்சுப்பேனா, அதை நான் தெரிஞ்சு உனக்கு தெளிய வைப்பேனான்னு எனக்கு தெரியல. இவ்வளோ குழப்பம் இருந்தாலும் நீ எனக்கு வேணும் அப்படிங்கிறதுல மட்டும் தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ரொம்ப நல்லாவே தெளிவாக இருக்க பவி அப்படின்னு சொல்லுவாங்க பவி. லைட்டாக சின்னதாக பவி ஸ்மைல் பண்ணிட்டு, இப்போவும் என் மனசில் இருக்கிறது ஒரு குழப்பத்தோடையே சொல்லியிருக்கேன். அந்த குழப்பம் உனக்கு தெளிவாக புரிஞ்சு இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் புரிஞ்சா, இல்லை எனக்கு புரிய வச்சா, இல்லை நானே அதை புரிஞ்சுக்கிட்டா உனக்கு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு பவி சொல்லுவாங்க. ஆப்போசிட்டில் ஹனியும் சிரிச்சுக்கிட்டே, ம் நீ சொன்ன அந்த குழப்பமான கேள்விகளையும் பதில்களையும் நான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி சீக்கிரமாக எனக்கு புரிஞ்சா அதை நான் உனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நான் உனக்கு புரிய வைக்கிறதுக்கு முன்னாடியே நீ புரிஞ்சுக்கிட்டா எனக்கு புரிய வை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஓகே, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். தெரியல, பார்க்கலாம் எப்போ புரியுது, எனக்கு புரியுதா இல்லை உனக்கு புரியுதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு பவி சொல்லுவாங்க. நான் சொன்னதில் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியல, எனக்கே சிரிப்பு வருது. சாரி, ஏதோ நினச்சி சொல்லிட்டேன். பட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ஸ்டோரியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியை இந்த கம்யூனிகேஷனோடையே நான் ஸ்டாப் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு எனக்கு தெரிஞ்சு இந்த எபிசோட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஓகே தான், நான் நாளையிலேருந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகவே போடுறேன். எனக்கு வேறு சிரிப்பு அடக்க முடியல, ஏன்னா நானே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு டைலாக். நான் ஒரு சின்னதாக ஒரு டைலாக் ரெடி பண்ணியிருந்தேன், ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு. கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு கேட்க எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அண்ட் ஒரு விஷயம், நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் கொஞ்சம் சாரி சொல்லணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அண்ட் நேற்று சொல்லணும்னு நினச்சேன், அதுவும் மறந்துட்டேன். ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் ஒர்க் ஹெவி ஹெவியாக போயிட்டுருக்கு. நான் வீட்டுக்கே கொஞ்சம் லேட்டாக தான் வரேன். ஸோ அதனால் என்னோடய டைமிங்க்கு போட முடியல. அந்த ஒரு செம் உங்களுடைய எல்லா சாரி உங்களோட எல்லா கமெண்ட்ஸுக்குமே என்னால் கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை பண்ண முடியுது. பட் அதுக்காக நான் ரிப்ளை பண்ணலைன்னு ப்ளீஸ் கோவப்படாதீங்க. சீரியஸ்லி நான் ரொம்பவே டயர்டாயிடுறேன், என்னால் முடியல. ஸோ அதனால் என்னால் ஃபோன் பார்க்க முடியல. என்னால் என் வேலையை முடிச்சுட்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு இதை இது ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தேன்னா எனக்கு தூக்கம் தள்ளுது. அண்டு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால எனக்கு கமெண்ட் பாக்ஸ் போனேன் அப்படின்னா அந்த ஃபோனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரமாட்டேங்குது, ரொம்ப டயர்டாயிடுறதுனால. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் ஆஃபி வீட்டுக்கு எப்படியும் எயிட் எயிட் தேர்ட்டிக்குள்ளாவது வந்துடுவேன். ஆனால் இப்போ நான் நைன் ஆகிடுது. So extreme sorry.
ரியலி சாரி, இப்போ வேறு நான் தேவையில்லாமல் மூணு நிமிஷம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, அகைன் சொல்கிறேன், எல்லோரும் ஸ்டோரி கேட்டு நிம்மதியாக தூங்குங்க. நானும் என்னோடய டயர்டில் போய் நிம்மதியாக தூங்குறேன். ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதோட சேர்த்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் நம்ம ஃபேமிலிக்குள்ளே வராமல் தான் இருக்கீங்க. ப்ளீஸ் சீக்கிரமாக ஃபேமிலிக்குள்ளே வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஜாலியாக எல்லோரும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். Okay, good night.